நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் வணக்கம். இது ஆன்லைனில் செல்ஃபோன் மூலமாக உங்கள் பத்திரத்தை, கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், ரத்து பத்திரம், எந்த டாக்குமெண்ட் வேணாலும் உங்கள் ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் இருந்துச்சுன்னா அதில் மூலமாக நீங்கள் பதிய முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆகிய இடைப்பட்ட காலத்தில் ஒரு ஒன்பது மாத கால இடைவெளியில் நாங்கள் ஒரு ஒரு அஞ்சு ஆறு பத்திரம், ரெண்டு மூணு கிரைய பத்திரம், செட்டில்மெண்ட் பத்திரம், இதையெல்லாம் நாங்கள் பதிஞ்சிருக்கிறோம். அந்த அனுபவத்தில் ரொம்ப சிரமமும் பட்டிருக்கிறேன். சப் ரிஜிஸ்டர்களை போய் தேடி அலைஞ்சிருந்துருக்கிறேன், டாக்குமெண்ட் ரைட்டர்களை போய் தேடி அலைஞ்சேன். அதுக்கு பிறகு சில வக்கீல்கள்ட்டையும் போனோம். யாரும் மனமும் வந்து சந்தோஷமாக எந்த விவரத்தையும் சொல்லலை. யூடியூப்லேயும் கேட்டிருந்தேன். யூடியூப்லேயும் ஒரு சிலர் வந்து விவரத்தை சொல்லியிருக்கிறாங்க. முழுமையான விவரம் எனக்கு கிடைக்கல. அப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாத காலம் அலைந்து பல சிரமங்களுக்கு இடையில், சில திருத்தங்களுக்கு இடையில தான் இதையெல்லாம் நான் கற்றுக்கொள்ள முடிந்தது. சரி, இதை வந்து மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்படும் வகையில் போஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்காகத்தான் இதை போட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு கல்லூரி மாணவர்கள், சாதாரணமாக ஒரு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கக்கூடிய மாணவர்கள், கல்லூரி பெண்கள், யார் வேணுமானாலும் ஓரளவு விவரம் தெரிஞ்சிருக்கிறவங்க, படிச்சிருக்கிறவங்க இந்த பத்திரத்தை உங்கள் வீட்டு பத்திரம், விவசாய நிலங்கள், அந்த மாதிரி தான செட்டில்மெண்ட்டு, உங்கள் வீட்டை கிரைய பத்திரம், இதெல்லாம் நீங்களே வந்து செய்யலாம். உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா உங்கள் உறவினர்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இதில் இந்த விஷயத்தை நாங்கள் அணுகும்போது சில டாக்குமெண்ட் ரைட்டர் அணுகணும். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இவங்க சொத்து மதிப்பை கொண்டாங்க. லாயரும் அதை தான் சொன்னாங்க. உங்கள் சொத்துனுடைய மதிப்பு எவ்வளோன்னு தெரிஞ்சால் தான் நாங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் சார்ஜ் கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. வெப்சைட்டில் வந்து நகரத்துக்கு ஐநூறுரூவா, கிராமம் சார்ந்த பகுதிகளுக்கு நானூறுரூவான்னு போட்டிருக்கு டாக்குமெண்ட் ரைட்டருடைய சார்ஜ். ஆனால் அதை யாரும் கேட்டு வாங்கலை. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் சொத்தை கொண்டாங்க, சொத்தினுடைய மதிப்புக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு டாக் டாக்குமெண்ட் ரைட் சார்ஜ் நாங்கள் போடுவோம்னு சொல்கிறாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்முடைய நோக்கம் வந்து ஏழை எளியவர்கள், சிரமப்படுகிறவர்கள், அவங்க தாங்களாகவே தங்களுடைய பத்திரத்தை எப்படி எழுதி கொள்வது என்பது தான் நம்முடைய நோக்கம். அவர்களுக்கு உதவி செய்வது தான் நம்முடைய நோக்கம். குறிப்பாக தமிழக அரசாங்கத்தினால கொடுக்கப்பட்டிருக்கிற விதிமுறைகள் என்னென்னா, டாக்குமெண்ட் ரைட்டர் எழுதலாம், பத்திர உரிமம் பெற்றவர், பத்திரம் எழுத உரிமம் பெற்றவர் எழுதலாம். இன்னொன்று, வழக்கறிஞர்கள் பத்திரங்களை எழுதி கொடுக்கலாம், அவங்க டாக் ரைட் பண்ணி கொடுக்கலாம். மூணாவது, குடிமக்கள், இந்திய குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் எழுதலாம். அதுதான் நம்முடைய தனி சிறப்பு.
ஆன்லைனில் அந்த வசதியை தமிழக அரசாங்கம் செய்து கொடுத்துருக்கு. அது பெரிய சிறப்பு. அது நம்ம யாரும் சிரமப்படுறதில்ல. சப் ரிஜிஸ்டர்களும் இதை உற்சாகப்படுத்துறதில்ல. இந்த குடிமக்கள் ஆவணப்பதிவை கொண்டு போய் கொடுத்தோம்னா அலைய விடுறது, பல சிரமங்களை வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி பெண்டிங் வைக்கிறது, நம்மளை மனச்சோர்வு அடைய வச்சு பெரும்பாலும் அவங்க சொல்கிறது என்னென்னா, நீங்கள் போய் நேராக டாக்குமெண்ட் ரைட்டரே கொடுத்துருங்க சார், அல்லது லாயர்கிட்ட. பெரும்பாலும் அவங்க டாக்குமெண்ட் ரைட்டர் தான் சஜஸ்ட் பண்ணி தள்ளி விடுவாங்க போனீங்கன்னா அப்படின்னு. ஏன்னா அவங்க மூலமாக பேப்பர் போகும்போது உங்களுக்கு என்ன நடக்கும்னு தெரியும், யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்குறது அதெல்லாம் அவங்க ஷேர் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே பழக்கமும் இருக்கும், சில சில தவறுகள் வராது. ஆகவே சப் ரிஜிஸ்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்குமெண்ட் ரைட் மூலமாக வர்றது தான் உங்களுக்கு நல்லதுன்னு கைட் பண்ணுவாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுங்கிறது தான் முக்கியம். அரசாங்கம் என்ன சொல்லுது? தமிழ்நாடு அரசாங்கம் வந்து குடிமக்கள் குடிமக்களாக இருக்கிற யார் வேணாலும் நீங்கள் பதியலாங்கிறது. அதை நம்ம கொஞ்சம் தேர்ந்தெடுத்து சிரமப்பட்டு சில காரியங்களை கற்றுக்கொண்டோம்னா நம்ம மற்றவர்களுக்கும் உதவி செய்ய வசதியாக இருக்கும். அதுதான் நோக்கம், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ இந்த வீடியோ நீளமாக இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக கருத்தாக ஒன்றன் பின் ஒன்றாக நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஒரு சின்னமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்லாம் வீடியோ போட்டோம்னா அது புரியாது, அது பிரயோஜனப்படாது. சரி, முதல்ல சொல்லிவிட்டு பிறகு அந்த சைட்டில் எப்படி இது பண்ணுறதுங்கிறத நான் காட்டுறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. முதலாவது ஒரு செல்ஃபோன், ஆண்ட்ராய்டு செல்ஃபோன் வச்சுக்கிறோங்க நெட் கனெக்ஷனோட. ரெண்டாவது, அந்த ஆண்ட்ராய்டு செல்ஃபோனில் எழுத்தாணி கீபோர்டு நான் பயன்படுத்துறது, அது தமிழில் வந்து நம்ம டைப் பண்ணணும் இல்லையா? பத்திரங்களை பொறுத்த மட்டும் இங்கிலீஷில் பண்ணணும் அல்லது தமிழில் பண்ணணும், ரெண்டு லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழை தேர்ந்தெடுத்து பண்ணுறோன்னு வைங்க. அப்போ நமக்கு தமிழ் எழுத்தாணி கீபோர்டை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறோங்க, அல்லது வேறு தமிழ் எதுவோ வச்சுக்கிறோங்க. மூன்றாவது, ஒரு இமெயில் ஐடி இருக்கணும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இமெயில் ஐடி இருக்கணும். அடுத்ததாக மூணாவதாக டிஎன் ரெஜினெட் அப்படிங்கிற தமிழ்நாடு வெப்சைட் இருக்குது. அந்த பத்திரப்பதிவுத்துறை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃபீஸ்னால் உண்டாக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ளே தான் நம்ம வில்லங்க சர்டிஃபிகேட் பார்க்குறோம், அந்த பட்டா சிட்டா நகைலாம் எடுக்கிறோம், உள்ளே போய் அந்த நம்பரை கொடுத்து எடுக்கிறோம் இல்லையா? அதே இதுதான் டிஎன் ரெஜினெட். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு யூசர் ஐடி க்ரியேட் பண்ணணும். அது சில விவரங்களெல்லாம் கேட்கும், அந்த பிறந்த தேதி அது இதுன்னு வரிசையாக கேட்கும். அது வேறு சாப்டர். அது நீங்கள் போகலாம், இல்லை இன்டர்நெட் சென்டரில் போனாலும் பண்ணி தருவாங்க. அதுக்குள்ளே ஒரு யூசர் ஐடி க்ரியேட் பண்ணி அதுக்கு பாஸ்வேர்டு வாங்கி வச்சுக்கிறோங்க. ஒருவேளை உங்கள் செல்ஃபோன்லேயே நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா கூகுளில் சேவ் பாஸ்வேர்டு கேட்கும். அதை சேவ் கொடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொரு தடவைக்கும் டச் பண்ணால் போதும், யூசர் ஐடி பாஸ்வேர்டு அதுவே வந்து என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்காக அந்த டிஎன் ரெஜினெட்டுக்குள்ளே உள்ளே போய் ஓப்பன் ஆயிரும். இது உங்களுக்கு ஓரளவு தெரியும். நாலாவதாக உள்ளே என்ட்ராகிறோம். டிஎன் ரெஜினெட்டுக்குள்ளே நம்ம அந்த யூசர் ஐடியை போட்டு பாஸ்வேர்டு போட்டு உள்ளே ஓப்பன் ஆகுங்க. ஓப்பன் ஆகின உடனே ஐந்தாவதாக எந்த டாக்குமெண்ட்டு, அதாவது நீங்கள் தொடங்கும்போது எந்த ஆவணத்தை தொடங்குகிறோம் அப்படிங்கிறது அதை நம்ம செலக்ட் பண்ணணும். கிரைய பத்திரமா, செட்டில்மெண்ட்டாக, ரத்து பத்திரமா நிறைய கொடுத்துருப்பாங்க. அது வாடகை, பவரு, அது இதுன்னு நிறைய கொடுத்துருப்பாங்க. நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம், அதை எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யார் யாருடைய இதெல்லாம் வேணும்னு சொன்னால், எழுதி கொடுப்பவர், அவருடைய யார் எழுதி கொடுக்குறாங்களோ, ஒருத்தரோ ரெண்டு பேரோ மூணு பேரோ, அவங்களுடைய ஆதார் அட்டை, அட்ரஸ்ஸு, அவங்களுடைய வயது, இது பூரா நமக்கு தெளிவாக கையில் வாங்கி வச்சுருக்கணும். அதே மாதிரி விற்கிறவர், எழுதி வாங்குகிறவர், எழுதி கொடுப்பவர் தான் விற்கிறவர். அப்போ விற்கிறவர், கிரையம் கொடுக்குறவருக்கு அவருக்கும் ஆதார் எண் வேணும், அவருடைய அட்ரஸ் வேணும், வயது வேணும், செல்ஃபோன் வேணும், இமெயில் ஐடி வேணும். ஒவ்வொருத்தருக்கும் இமெயில் ஐடி இருக்கணும், இல்லைன்னா நம்ம க்ரியேட் பண்ணணும். ஏன் அது முக்கியம்னா, இமெயில் ஐடிக்கு தான் அது எல்லாம் நம்ம முடித்த உடனே மின் அஞ்சல் சரிபார்த்தல்ங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். அதுக்குள்ளே அந்த மின் அஞ்சல் சரிபார்த்தல்லேருந்து அந்த டிஎன் ரெஜினெட் வெப்சைட்டு நமக்கு பதில் கொடுக்கும். அப்புறம் உள்ளே வந்ததுக்கு பிறகு அந்த லிங்கை ஓப்பன் பண்ணி தான் மறுபடியும் நம்ம என்ன செய்ய முடியும், அச்சுப்பதிங்கிற அந்த பத்திரத்தை எல்லாம் ஏற்றணும்ல, அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். அப்போ நீங்கள் இதனால நான் சில சங்கடங்களை ஏற்பட்டிருக்கு எனக்கு. ஆன்லைனில் அந்த இமெயில் ஐடியை தப்பாக கொடுத்ததுனால ரொம்ப சிரமமாயிருச்சு. ஏன்னா நம்ம நம்ம மெயிலுக்கு இது வந்து அதை நம்ம டச் பண்ணி அதிலிருந்து தான் ஓப்பன் ஆகும் அந்த சைட்டு. அதுக்கு பிறகு தான் அச்சு பதிக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் சரியான இமெயில் ஐடியை கொடுங்க. யார் க்ரியேட் பண்ணுறீங்களோ, யார் அதாவது எந்த ஆண்ட்ராய்ட் ஃபோனில் யார் வந்து நீங்கள் யாருக்காக பண்ணுறீங்களோ உங்களுடைய இமெயில் ஐடியை கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கு வரும். அதிலேருந்து நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்துக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியம். அவ ஒருவருடைய விவரங்கள் பூரா நீங்கள் கையில் வச்சுருக்கணும். குறிப்பாக எழுதி கொடுப்பவர் அவருடையது, எழுதி வாங்குபவர், குறைந்தபட்சம் ரெண்டு சாட்சிகள் அல்லது அஞ்சு வச்சுக்கலாம், மூணு வச்சுக்கலாம், ரெண்டு போதுமானது. ரெண்டு சாட்சிகள் இருந்துச்சுன்னா அந்த சாட்சிகளை வந்து ஆளறி சாட்சி, அப்புறம் வந்து எழுதி கொ கொடுப்பவர் அதுக்கு சாட்சி, இந்த மாதிரி சாட்சிகளை டிக் பண்ணிவிட்டு அவங்களுக்கும் இது மாதிரி ஆதாரு, அட்ரஸ்ஸு, செல்ஃபோனு, அவங்களுடைய வயது, அதுக்கு பிறகு அவங்க என்ன தொழில் செய்கிறாங்க, இந்த விவரமெல்லாம் வரிசையாக கேட்கும். இதெல்லாம் நீங்கள் தமிழில் டச் பண்ணி கொடுத்துட்டே வரணும். ஒவ்வொரு இதையும் கொடுக்கும்போது சேர்க்க அப்படின்னு இருக்கும். அந்த பட்டனை தட்டி சேர்க்கங்கிறத சேர்த்துக்கிட்டே வரணும்.
இதை ஒரு ஸ்டெப் அதை முடிச்சதுக்கு பிறகு வரைவு பட்டியல் அப்படிங்கிறது உருவாகும். வரைவு பட்டியல் இப்போ இது ஏழாவதாக வச்சுக்கிறோங்க. அடுத்து அந்த வரைவு பட்டியலுக்கு போய் அதை தொடர்ந்து தான் சொத்து விவரம், நம்முடைய உறுதிமொழி, தேவையான விவரங்கள் இதெல்லாம் ஏற்றின பிறகு டிபி நம்பர் அப்படின்னு ஒரு நம்பர் நமக்கு கிடைக்கும்.